நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போற எபிசோட்ல நம்ம இலக்கியாவுடைய உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு இந்த அஞ்சலியால. இந்த அஞ்சலி பதினக்க வரப்போற எபிசோட்ல நம்ம இலக்கியாவை விஷம் வச்சு கொல்லலாம் அப்படின்னு மாதிரி பிளான் போட்டு ஸ்கூல்ல வேலை செய்யற நம்ம இலக்கியா கூட வேலை செய்யற ஒரு ஆயம்மா கிட்ட கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து, இதோ பாரு இந்த விஷத்தை அந்த இலக்கியாவுடைய லஞ்ச் பேக்கில் இருக்கிற பாக்ஸ் சாப்பாட்டில் பதினக்க கலந்து விட்டுரு அப்படின்னு மாதிரி பணத்தை கொடுத்துட்றாங்க. அந்த விஷத்தையும் வந்து கொடுத்துட்டு இந்த அஞ்சலி பதினக்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இலக்கியா என்ன பண்ண போறாங்க, நம்ம இலக்கியா அந்த சாப்பாடை சாப்பிடுவாங்களா, நம்ம இலக்கியாவுடைய உயிருக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்ம இலக்கியாவுடைய உயிருக்கு கண்டிப்பா எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு நம்புறவங்க மட்டும் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கனை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. இப்போ வரப்போற எபிசோட்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியா அந்த கோபாலகிருஷ்ணன் அப்படின்ற ஒருத்தர்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா பேசிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சார் ஆசைப்பட்ட மாதிரி லோனுக்காக பார்த்தீங்கன்னாக்கா இந்த செக்யூரிட்டி கையெழுத்து போடுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க நம்ம இலக்கியா. அதனால பயங்கரமான சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. நம்ம கௌதம் சாரையும் பார்த்தீங்கன்னாக்கா புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்து நம்ம கௌதம் சாரை ரெடி பண்ணி மறுநாள் காலையில, அதாவது வரப்போற எபிசோட்ல பார்த்தீங்கன்னாக்கா அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வச்சுட்டு நம்ம இலக்கிய பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சந்தோஷத்தோட இருக்காங்க. கண்டிப்பா அந்த கோபால் கிருஷ்ணன் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்ம கௌதம் சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுவரட்டி கையெழுத்து வந்து போட்டுருவாங்க. அந்த கையெழுத்து போட்டுட்டா நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நம்ம நினைச்ச மாதிரியே பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கிய ஒரு பக்கம் மனசால ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாரும் பார்த்தீங்கன்னாக்கா அதே சந்தோஷத்தோட தான் அந்த கோபாலகிருஷ்ணனுடைய வீட்டுக்கு வந்து போறாங்க. அங்க போயிட்டு பார்க்கும்போது தான் வீட்டுல யாருமே இல்லை. நம்ம கௌதம் சாருக்கு பயங்கரமான ஷாக். உள்ள போயிட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் நம்ம கௌதம் சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெக்கல் வருது. சரி தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு மாதிரி எழுந்து போயிட்டு டேபிள் மேல இருக்கிற தண்ணி அந்த கிளாஸ் எடுக்கும்போது தான் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு லெட்டர் இருக்கு. அந்த லெட்டரை படிச்சு பார்த்தா அவன் இந்த கோபால் கிருஷ்ணனுடைய ஒரே ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னாக்கா தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு மாதிரி லெட்டர் எழுதி வச்சுக்கிட்டு அப்போதான் பார்த்தீங்கன்னாக்கா தூக்கு மாட்டிக்கிறதுக்காக வந்து போயிருக்காங்க. அதை பார்த்து நம்ம கௌதம் சார் வந்து ஓடி போயிட்டு உடனே கதவை உடைச்சு உள்ள போயிட்டு அந்த பொண்ணை வந்து காப்பாத்திடுறாங்க. உடனே வந்து சும்மா இருப்பாங்களா? ஏற்கனவே நம்ம இலக்கிய மேல அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப மரியாதை. ஏன்னா ஏற்கனவே அந்த கோபாலகிருஷ்ணனுடைய உயிரையும் அவங்களுடைய வைஃபுடைய உயிரையும் நம்ம இலக்கிய வந்து காப்பாத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அவங்களுடைய பொண்ணுடைய உயிரையும் பதினக்க நம்ம கௌதம் சார் வந்து காப்பாத்திருக்கும் போது உடனே பதினக்க நம்ம கௌதம் சாருக்கு மிகப்பெரிய ஹெல்ப் பதினக்க கண்டிப்பா அந்த குடும்பம் பண்ணதான் போகுது. நம்ம கௌதம் சாருக்கா இருக்கட்டும், நம்ம இலக்கியாவாருக்கா இருக்கட்டும், அந்த குடும்பம் பதினக்க கண்டிப்பா எந்த உதவி பண்றதுக்கும் தயங்கவே மாட்டாங்க. இதுல குறுக்க அந்த எஸ்எஸ்கே வந்தாலும் கண்டிப்பா அவங்க வந்து பயப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய உயிரையே நம்ம கௌதம் சார் வந்து காப்பாத்திருக்காங்க. இப்படிதான் வரப்போற எபிசோட நம்ம எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்க போகுது. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பா ஸ்கூல் அப்படின்றதுனால அந்த அஞ்சலி விஷத்தை கொடுத்ததை ஏதோ ஒரு குழந்தை வந்து பார்த்துருக்கலாம். அந்த சாப்பாட்டை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியா சாப்பிடும்போது தட்டி விட்டு நம்ம இலக்கியாவுடைய உயிரை அந்த கடவுள் மூலியமா ஒரு குழந்தை வந்து காப்பாத்துறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்கு. இந்த அஞ்சலியை நினைக்கிற மாதிரி நம்ம இலக்கியாவை அவ்வளோ ஈஸியாக ஒண்ணுமே வந்து பண்ண முடியாது. ஆனா நம்ம இலக்கியா நினைச்சா வந்து பண்ணலாம். இந்த மகேஷும் அந்த அஞ்சலியும் பேசினதை நம்ம இலக்கியா வந்து வீடியோவை வந்து ரெக்கார்ட் பண்ணாங்க. அந்த ரெக்கார்டை உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் அனுப்பி அந்த அஞ்சலியை பார்த்தீங்கன்னா மாட்ட விடலாம். நம்ம இலக்கிய வரப்போகிற எபிசோடில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு.